வீடியோவில் கலக்கிட்டுக்கிற, இன்னும் உனக்கு சினிமா வாய்ப்பு வரலையா? இன்னும் உனக்கு யூடியூப்பில் காசு வரலையா? இன்ஸ்டாவில் காசு வரலையா? ஒரு வீடியோ போஸ்டிங் செய்கிறவங்களுக்கு அவங்களுக்கு தோணாதெல்லாம் நம்மளை பார்க்குறவங்களுக்கும் நம்ம நண்பர்களுக்கும் இன்னும் சில பேருக்கு தோணிகிட்டே இருக்கும். கம்முனே இருக்க மாட்டாங்க. சம்பளம் வரவங்களையும் பார்த்துருக்க மாட்டாங்க. ஏதோ யூடியூப்பில் சொல்கிறதையும் ஏதோ ஒரு யாராச்சும் சொல்கிறதையும் கேட்டு கேட்டு கேட்டுட்டே இருப்பாங்க. இது அப்படி தான் அப்படியே பழகி போச்சு. சினிமா வாய்ப்பு என்பது சாதாரணமான விஷயமா? நம்ம ஒரு வீடியோ பார்க்குறோம், உங்களில் பல பேர் அது வீடியோ பா பிடிச்சிக்குதோ பிடிக்கல லைக் போட்டுருவாங்க. ஒரு வீடியோவுக்கு வேண்டி லைக் பண்ணுறது அவ்வளோதான். அந்த லைக் பண்ணுறதாகட்டும், அதே பார்த்திங்கன்னா லைக்கை விட ஷேர் அதிகமாக போச்சுன்னா சென்னை சினிமாவாகட்டும் இன்னும் நிறையா வாய்ப்புகளை தேடிக்கொண்டிருக்கும் பெரிய பெரிய இடத்தில் ஏதோ அதுக்கு தேடுதலில் இருக்கிறாங்க, வாட்ச் பண்ணுவாங்க. ஒரு வீடியோவை லைக்கை விட ஷேர் வந்திருக்குதா, அப்போ புதுசாக இருக்குதா, நல்லா இருக்குதா, ஷேர் பண்ணுறது சும்மா பண்ண மாட்டாங்க. ஒருத்தன் பிடிக்காதவனும் கூட பண்ணுவான். அதில் செக் பண்ணுவாங்க. ஒரு ஆக்டர், ஒரு டேரக்டர்ஸ், இன்னும் பல ப்ரொடியூசர்லாம் நல்லா இருந்ததுன்னா அதை எடுப்பாங்க. லைக்கை விட ஷேர் அதிகமாக இருக்கணும். எடுத்தோன்னே லைக்கை பார்க்க மாட்டாங்க. லைக்கை விட லைக் ஒரு ஐம்பது லைக் இருந்தால் ஷேர் வந்து ஐநூறு ஷேர் இருந்ததுன்னா ஃபஸ்ட் கிளாஸ் எடுப்பாங்க. எப்படி அஞ் ஐம்பது லைக்கு ஐநூறு ஷேரு. சரி, ஐம்பது லைக்கு முந்நூறு ஷேர் இருந்தாலுமே முதல் கட்டமாக தேர்வு செஞ்சுருவாங்க. சரிங்களா? ஐநூறு ஷேர் இருந்ததுன்னா நல்லா பார்த்துட்டே இருப்பாங்கண்ணா ஒவ்வொரு வீடியோவும். இது எத்தனை வருஷம் வெயிட் பண்ணணும் அப்படின்னா குறைஞ்சளவு பத்து வருஷம். சினிமா வாய்ப்பு கிடைக்கிறது சாதாரணமான விஷயம் இல்லை. இது நிறைய பேர் தெரியாதில்ல. நான் ஆக்சுவலாக சினிமா லைன் தான், மாமா டப்பிங் ஆர்டிஸ்ட்டு, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இல்லை சென்னை சினிமாவில் தான் இருக்காங்க. நிறையா ஆஃபீஸ் எல்லாம் எனக்கு தெரியும். எங்கள் நாங்கள் ரூமில் இருக்கும்போது ஒரு அண்ணா இருப்பார். வந்து இருந்துட்டு சினிமாவுக்கு வேண்டி ஆஃபீஸ் போயிட்டு போயிட்டு வருவார். அவர் கிட்டத்தட்ட எங்கள் கூட பத்து வருஷமாக இருந்தார். பெரிய அளவில் வாய்ப்பே கிடைக்கல. இப்போ கிட்டத்தட்ட இருபது வருஷம் ஆகிப்போச்சு. இப்பப்போ அப்பப்போ ஒவ்வொரு ரோல் போயிட்டு நடிச்சிட்டு வருவார். அவ்வளோதான் வாய்ப்பு கிடைக்கும் நேரடியாக போகும்போதே. இப்போ நம்மளுக்கு இந்த ரீசனாக நம்ம அந்த தற்சமயத்தில் தற்காலத்துலேருந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காலத்துக்கு கொஞ்சம் காலமாக யூடியூப் அண்ட் இன்ஸ்டா மூலமாக வாய்ப்பு கிடைக்குது. அதன் மூலம் நம்ம வாய்ப்பை பயன்படுத்துறதுக்கு உண்டான வாய் விஷயங்கள் நடக்குது. ஒரு நடித்து காட்டுறோம், ஒரு சிரிப்பு சிரித்து காட்டுறதாகட்டும், ஒரு கோவப்படுறதாகட்டும், இல்லை பல ஆக்டிங் பண்ணுறதாகட்டும், நடிப்பு திறமை காட்டுறதாகட்டும், இல்லை விளையாடுறதாகட்டும், ஏதோ ஒன்று டான்ஸ் ஆகட்டும், பாட்டாகட்டும் பாடுறோம். இந்த அளவுக்கு வாய்ப்பு கிடைக்குது. அவங்களுக்கெல்லாம் ரொம்ப வாய்ப்பு கிடைக்காம அப்படியே போய் நேரடியாக போய் சக்ஸஸ் ஆனாங்க. அது இருபது வருஷமாகுது. நம்ம ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம் ஆனாவே உன்னை வாய்ப்பு கிடைக்கலையா, நீ அவ்வளோதானே, டேய் இதை விட இந்த கண்டென்ட் அந்த கண்டென்ட் போடுறேன், ஏ கண்டென்ட்டாக போட்டால் தான் எடுப்பாங்க, இது ஒரு தத்துவமாக போடலாம்டா, எல்லாத்துக்கும் புரிகிற மாதிரி இருக்கும்டா, சிரிக்கிற மாதிரி இருக்கும்டா. எந்த மாதிரியும் வேண்டாம், தனித்தன்மையாக தனித்திறமையாக இருக்கணும். எப்படி சிரிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது, தனித்தன்மையாக தனித்துவமாக இருக்கணும். யாரும் செய்யாதையுமே யாரும் பேசாதையுமே பேசணும்னா சக்ஸஸ் ஆகுது. இது நிறைய பேர் தெரியாது. எவனும் பேசாத யாரும் பேசாத விஷயத்தை பேசும்பொழுது அர்த்தமாக, விளக்கமாக, தெளிவாக, கனிவாக, பண்பாக, அன்பாக, ஆபாசம் இல்லாமல் அழகாக பேசினா வாய்ப்பு கிடைக்கும். பதினஞ்சாயிரம் வீடியோ போட்டாலும் சரி, ஒன்றரை லட்சம் வீடியோ போடுறதுக்கு பத்து வருஷமாக நாள் ஆகுது. எப்படி ஒரு வருஷத்தில் பதினஞ்சாயிரம் வீடியோ, பத்து வருஷத்தில் ஒன்றரை லட்சம் வீடியோ போட்டும் கூட வாய்ப்பு கிடைக்கி. அப்போது ஒரு டே இயக்குனராகட்டும் நம்மளை வந்து இந்த பையன் எடுக்கலான்னா பல்வேறு விதமான ஒரு திறமையை ஒருத்தனை காட்டும்பொழுது, மல்டி திறமையாக காட்டும்பொழுது மல்டியான விஷயத்துக்கு அவங்க எடுப்பாங்க. ஒன்றா தமிழ் படத்துக்கு எடுத்தாலும் எடுப்பாங்க, இல்லை இங்கிலீஷ் படங்க இது அதுக்கு இது சக்ஸஸ் ஆனாலும் வேணாம், இல்லை ஹிந்தியில் இது போய் நடிப்பாங்களா, இல்லை தெலுங்கில் நடிக்கிறாங்களா, அந்த அளவுக்கு ஆக்டிங் ஆகுதுன்னு ஒவ்வொரு டைமும் வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதுக்கு காலம் பிடிக்கும். நம்ம மனசில் அடிச்சுக்கிற மாதிரியோ நம்மளை பார்க்குறவன் தான் மனசில் அடிச்சுக்கிறான், நம்மளுக்கு வாய்ப்பு கிடைக்கலையே, அவனுக்கு வாய்ப்பு கிடைக்கல, இவனுக்கு வாய்ப்பு ஏற்றி விட்டு அவன் பாட்டுக்கு ஜாலியாக போகிறது, சிரிச்சுட்டு கிண்டல் பண்ணுறதுக்கு கேவ கேவலம் பேசிட்டு. ஒரு வாய்ப்பு கிடைக்கலனா இன்னும் அது உண்டான விஷயத்தை நம்ம செய்யலின்னு அர்த்தம். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி ஏதோ ஒன்று விஷயங்கள் பண்ணிகிட்டே இருக்கணும். டான்ஸ் ஆடினா ஆடு, பாட்டு பாடினா பாடு, நடித்தா நடி, ஓடுனா ஓடு, இன்னும் பல திறமையை மோட்டிவேஷன் பேசினா பேசு, எல்லாத்தையும் காட்டிகிட்டே இரு. பார்க்குறான் பார்க்கட்டு, புரிஞ்சவன் புரிஞ்சிட்டு புரியாதவன் போட்டு, கேட்குறவன் கேட்டு போய் சேர, எனக்கு கேட்டே தான் இருப்பானுங்க பார்த்தா நல்லா. இது வந்துச்சா அது வந்துச்சா அது வந்துச்சா இது வந்துச்சா இது வந்துச்சா அது வந்துச்சான்ட்டு ஏதோ ஒன்று வந்துச்சுன்னு சொல்லிட்டு போயிடும். இந்த மாதிரி நிறைய பேர் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த வாய்ப்புகள் வந்துட்டு அதான் நல்லா கேட்டுக்குங்க, நல்லா கவனிங்க. வாய்ப்புகளை வந்து பத்து வருஷம் நம்ம வெயிட் பண்ணால் தவறில்லை. இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் வெயிட் பண்ணி ஒரு சில ரோல் மட்டும் கிடைக்கக்கூடிய சினிமாவில் நேரடியாக போய் நம்ம வந்துட்டு வீடியோ மூலமாக வெளிப்படுத்துகிறோம், வீடியோ மூலமாக வெளிப்படுத்துகிறோம். இதெல்லாம் நம்ம வந்துட்டு டேரெக்டாக ஒரு சிலர் எடிட் பண்ணி போடுறாங்க, ஒரு சிலர் எங்களை மாதிரி போடுறாங்க. அது வாய்ப்பு கிடைக்கும்.
தேவைப்படுறதுக்கு எடுத்துக்குவாங்க. நிறைய பேர் ஒவ்வொருத்தையும் வீடியோ போடுறதெல்லாம் பார்த்து இந்த வீடியோ உங்களுக்கு இந்த படத்துக்கு செட் ஆகும், அந்த படத்துக்கு, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்குது. இப்போ மார்க்கெட்டிங் பற்றி பேசுகிறான்னா மார்க்கெட்டிங் தகுந்த மேனேஜர்ஸு என்ன சொல்கிறாருன்னு அதை கவனித்து அதுக்கு எடுத்துக்குவாங்க. ஒரு சில வாய்ஸ் செலெக்ஷன் ஆகுச்சுன்னா அந்த வாய்ஸுக்கு சம்மந்தமான ஏதோ ஒரு வாய்ப்பு கிடைக்கும்போது எடுப்பாங்க. சினிமாவுக்காக இருந்தாலும் எதுக்காக இருந்தாலும். ஒரு ஆ மோட்டிவேஷன் பேசினா மோட்டிவேஷனுக்கு ஆலோசனைக்கு குழு பெரிய பெரிய டீமாக இருக்குது, பெரிய பெரிய மார்க்கெட்டிங்காக இருக்குது, பெரிய பெரிய நடிகராக இருப்பாங்க. இன்னும் பல இவங்களுக்கெல்லாம் ஆலோசனை கொடுக்குறதுக்கு மோட்டிவேஷன் பேசுகிறவங்களும் எடுப்பாங்க. சினிமாவுக்கு தான் ஒவ்வொருத்தரும் வீடியோ போடுறதெல்லாம் சினிமாவுக்கு வேண்டித்த, ஷார்ட் ஃபிலிமுக்கு வேண்டித்த, சில விஷயங்களுக்கு வேண்டியெல்லாம் கிடையாது. நீ அதுக்கு போ, அதுக்கு போ, உனக்கு அது செட் ஆகு, உனக்கு நியூஸ் படிக்கிற செட் ஆகு, உனக்கு டான்ஸ் ஆடுற செட் ஆகு, உனக்கு நீ பேச செட் ஆகு, உன்ற பாட்டு நல்லா இருக்குது, உன்ற வாய்ஸ் நல்லா இருக்குது, காமெடியாக போடு, சிரிக்கிற மாதிரி போடு, சிந்தனையாக போடு, கண்டென்ட்டாக போடு, அப்போ தான் நீ சக்ஸஸ் ஆவே. நம்மளுக்கு அட்வைஸ் பண்ணுறவன் எவனாக இருப்பேன்? நாம் அஞ்சாயிரம் வீடியோ போட்டிருக்கேன்னா அவனை ஐம்பது வீடியோ போடுறேன்னு அட்வைஸ் பண்ணுறான். ஒன்றுமே தெரியாது. பல பக்கம் கேட்டிருப்பேன், அதை வச்சு சொல்லுவேன். பலர் பேசுவாங்க, அதை வச்சு சொல்லுவேன். கண்டென்ட்டாக போடு, கண்டென்ட்டாக போடு, கண்டென்ட்டாக போடணும். கண்டென்ட்டும் தேவையே, ஒன்றும் தேவையில்லை. சரியான விதத்தில் சரியாக பேசணும், அர்த்தமாக பேசணும், தெளிவாக பேசணும், சிந்தனையாக பேசணும், யோசிக்கிற அளவு பேசணும், தெரிஞ்சு பேசணும், புரிஞ்சு பேசணும், தேவையில்லாத பேசக்கூடாது. இந்த மாதிரி சில விஷயங்கள் பேசும்போது சக்ஸஸ் ஆகும். இது எத்தனை பேருக்கு தெரியும்? தெரியாது. தெரியாமையே பேசிட்டு இருப்பாங்க. வாய்ப்புக்கு வேண்டி, வாய்ப்பு கிடைக்கணுங்கிறதுக்கு வேண்டி நிறையா முயற்சி செய்யுங்க. உங்களோட வேலையும் பார்த்துட்டு முயற்சி செய்யுங்க. வாழ்க்கையில் வெற்றி பெற வாழ்த்துக்கள் அனைவருக்கும். அவன் சொல்கிறான் இவன் சொல்கிறான்னு கேட்காதீங்க. அவன் வந்துட்டு நம்ம வீட்டுக்கு நம்மளுக்கு சோறு ஓட போகிறதில்ல, சரிங்களா? கசாமசான்னு சொல்கிறேன்னு சொல்லிகிட்டே இருப்பேன். நீங்கள் வாய்ப்புக்கு வேண்டி பத்து வருஷம்னாலும் கஷ்டப்படுங்க. எல்லா திறமையும் வெளிப்படுத்துங்க. சினிமா உங்களை பார்க்கிறது, திறமையான மனிதர்களையும் உங்களை பார்க்குறாங்க. நிறையா வாய்ப்புகள் கைகூடி வரும். மிக மிக பெரிய அளவில் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஒவ்வொருவருக்கும், நண்பர்களுக்கெல்லாம். நன்றி.